அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் பதினாறாம் தேதி கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். கிரகங்களினுடைய ஒவ்வொரு நகர்வும் பல்வேறு வகைகளில் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அது நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். நடைபெறக்கூடிய இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக விருச்சிக ராசிக்காரர்களினுடைய திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பொருளாதார நிலைமை, ஆரோக்கியம், நிதி வளமை போன்ற அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்ன மாதிரியான பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மே மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு பார்க்கும்போது பலதரப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு அதிரடியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தை விட இந்த காலத்தோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது மிகச்சிறந்த காலமாக உங்களுக்கு இக்காலம் இருக்கப்பெறும். அதே மாதிரி பல்வேறு வகைகளில் நன்மைகளும் அனுகூலங்களும் கிடைக்கப்பெற வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே தென்படுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா காதலிப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியக்கூடிய சாத்தியம் இருக்குது. அதே மாதிரி பணவரவு அப்படிங்கிறது ஓரளவுக்கு திருப்திகரமாக இருந்தாலும் கூட அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணையுடனான உறவு மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலைத்திருக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்று கூடுவதற்கான சாத்தியமும் இருக்குங்க. குடும்பத்தில் காணப்பட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கிடும். காதல் கைகூடும். அதே போல காதலிப்பவர்கள் திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியக்கூடிய காலகட்டமாகவே இக்காலம் இருக்கும். அதே மாதிரி கடந்த மாதத்துடன் இக்காலகட்டத்தை ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது தங்களை பொறுத்த வரைக்கும் பணவரவு அப்படி இல்லைன்னா பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு மேம்பட்ட ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய திருப்திக்கு ஏற்றவாறு பணவரவு இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகளில் இருந்து வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க பெறலாங்க. பார்ட் டைம் வேலைகள், புதிய ஒப்பந்தங்கள் உள்ளிட்டவை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அதிகபட்சமாக இருக்கிறது. பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு காணாமல் போகவும் வாய்ப்பு இருக்கு. பணவரவு திருப்திகரமாகவும் எதிர்பார்த்ததை விட ஓரளவுக்கு உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய வகையிலையும் வந்து அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பொழுதுபோக்கு, செலவு இந்த விஷயத்துல வந்து கட்டுப்பாடாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அனாவசிய செலவின் காரணமாக தேவையில்லாத பண நெருக்கடி உருவாக வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய சவால்களை எதிர்கொண்டு வெல்லக்கூடிய ஒரு காலமாகவே இருக்கும். வழக்கத்தை விட கடினமாக நீங்க உழைக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே அங்கீகாரம் கிடைத்தாலும் கூட அதுல இருந்து வெகுமதியோ அதற்கான பலன்களோ உடனடியா உங்களுக்கு இந்த காலத்துல கிடைக்காது. அதே மாதிரி இது உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தலாம், இல்லை வெறுப்பையும் உண்டாக்கலாம். அதனால கொஞ்சம் வந்து கவனமா இருங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் இந்த காலகட்டத்துல வைத்து கொள்ளாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் காரணத்தை வைத்து எந்த ஒரு காரணத்தை வச்சுக்கொண்டும் புதிய வேலை தேடுறதை தவிர்த்து கொள்ளுங்க. வேலை மாற்றத்திற்கு இந்த காலம் சாதகமான காலம் கிடையாது அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்க. அதனால இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா புதிதாக இந்த காலகட்டத்தில் எதையும் செய்யறதை தவிர்த்து கொள்ளுங்க. குறைந்தபட்ச முதலீட்டில் ஏற்கனவே உங்களுடைய தொழில் எப்படி இருக்கிறதோ அதை அப்படியே தொடர்ந்து செய்யறது ரொம்ப நல்லது. புதிய முதலீடுகள் அப்படி இல்லைன்னா புதிய தொழில் தொடங்குறது உள்ளிட்டவற்றை இந்த காலம் முழுவதுமா நீங்க தவிர்ப்பது தான் உங்களுக்கு நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பொருள் நஷ்டம், பண நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. பார்த்து உஷாரா இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்கள்லையுமே சாதகமா இருப்பது போல தெரிந்தாலும் கூட வேலை பளு அதிகரிக்கிறது. எதிர்பார்த்த அங்கீகாரமோ அல்லது பதவி உயர்வு கிடைக்காமல் தாமதமாகிறது போன்ற விஷயத்தால உங்களுக்கு மன அழுத்தம் உண்டாகலாம். அதனால கொஞ்சம் நிதானித்து இருக்க வேண்டியது அவசியம். மன அழுத்தத்தை போக்க தியானம் அல்லது யோகாவை மேற்கொள்ள பாருங்க. அதே சமயம் பணவரவு வந்து தாராளமாக இருக்கிறதுனால செலவு விஷயத்துல மிகவும் கட்டுப்பாடாக இருக்கிறது. நிதி நெருக்கடியையும் கடன் வாங்குறதையும் தவிர்க்க உதவி செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கும் அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் கொஞ்சம் உஷாராகவும் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையுமே திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா பொறுமையை வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் இழக்கக்கூடாது அப்படின்னு கூட சொல்லலாம். பொறுமையை இழந்து ஒரு நிமிடத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவானது தங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டுடும். எதுவாக இருந்தாலும் அமைதி காக்க பாருங்க. குறிப்பாக வாழ்க்கை துணை பேச்சை கேட்காம நடந்து கொண்டா நஷ்டம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவி பேச்சு கேட்க வேண்டியது அவசியங்க.
மனைவி கணவன் பேச்சை கேட்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் வந்து கன கவனத்தை செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி நீண்ட தூர பயணங்கள் மூலமாக அலைச்சல் ஏற்படலாம். சுப செலவுகளும் ஏற்படலாம். வேலையிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி முன்னேற்றம் இருந்தாலும் கூட வாழ்க்கை பாடம் உங்களுக்கு நிறைய அனுபவங்களை கற்றுத்தரும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. எக்காரணத்தை கொண்டும் தலைகணத்தோடு இருக்கக்கூடாது. அது பிரச்சனையையும் உண்டு பண்ணலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் சொந்த ஊர் திரும்பி உங்களுடைய மனைவி பிள்ளைகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கும் அமையப்பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தோன்னா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வேலையிலையும் வியாபாரத்திலையும் வந்து எவ்வளவு டென்ஷன் வந்தாலும் அதை வந்து வீட்டில் கொண்டு வந்து காண்பிக்க கூடாது. அது மிகப்பெரிய பிரிவினையும் பிரச்சனையையும் ஏற்படுத்தலாம். பிள்ளைகளோடு அனுசரணையாக பேச வேண்டியது அவசியங்க. குடும்பத்தில் அன்புடன் அனுசரித்து நடக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். கணவன் மனைவி வாக்குவாதம் பெரிய பிளவை உண்டு பண்ணிடும். கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து நடப்பது அவசியங்க. செலவையும் கூடுமான வரைக்கும் குறைத்து கொள்ளுங்க. அதிகம் வாய் பேச வேண்டாம். குறிப்பாக உங்களுடைய பெருமையை நீங்களே பேசிக்கொள்வது இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சக கலைஞர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். ஒப்பந்தங்களில் சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றமும் உருவாகலாம். உடன் பணிபுரிபவர்களிடம் பேசும்போது சற்று கவனமாக பேசுறது நல்லதுங்க. அதே மாதிரி வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் போதும் கவனமாக இருக்க பாருங்க. அரசியல் துறையினருக்கு திறமையான பேச்சின் மூலமாக எதையுமே வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் அடைவீங்க. எதிர்ப்புகள் குறைய ஆரம்பிக்கும். பணவரத்து ஓரளவுக்கு இருக்கும். அதே போல மாணவர்கள் சோம்பேறித்தனத்தை விட்டு விட்டு பாடங்களை நன்கு படிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சிறிது நிம்மதி குறைவும் ஏற்படும். சுற்றத்தினர் வருகை இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறிது பிணக்கு வரலாம். பிள்ளைகள் மூலமாக மனமகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப வருமானம் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி குவிப்பீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் இல்லை எடுத்த முடிவை செயல்படுத்துவதற்கு முன்பாகவும் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு காரியத்திலையும் அவசர முடிவு எடுக்க தூண்டலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய அவசர முடிவின் காரணமாக தேவையில்லாத அவமானத்தில் சிக்குவதற்கான வாய்ப்பும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று. அதே போல வீண் வாக்குவாதங்களால பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. அரசியல்வாதிகளுக்கு வீண் அலைச்சலுக்கு பிறகே எந்த ஒரு காரியமும் நடந்து முடியுங்க. வேலை தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கலாம். வர வேண்டிய பாக்கிகள் சற்று கால தாமதமாக வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப கடுமையாக முயற்சி செய்தால் மட்டுமே காரியங்களில் வந்து வெற்றி கிடைக்க பெறுவீங்க. அதே சமயம் திடீர் செலவுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருங்க. தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது வந்து நிதானமாக தாங்க இருக்கும். கடன் விவகாரங்களில் சற்று கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக தாங்க நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயந்து வேலை செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய உழைப்பு சற்று அதிகரிக்கவும் செய்யும். உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் இல்லாமலும் போகலாம். குடும்பத்தில் உறவினருடன் கருத்து வேறுபாடும் உண்டாகும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை சற்று கவனமாக பார்த்து கொள்வதும் நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனமாக இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கிடையில இருந்த இடைவெளி கொஞ்சம் குறையவும் ஆரம்பிக்கும். பிள்ளைகள் நலன்லையும் கவனத்தை செலுத்துவீங்க. உறவினர்கள் நண்பர்களிடத்துல கருத்து வேறுபாடுகளும் உருவாகலாம்.